Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது வளரிங்கிற தெலுங்கு ஹாரர் த்ரில்லர் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்துல ஸ்ரீகாந்தும் ரித்திகா சிங்கும் கணவன் மனைவியா இருக்காங்க. அவங்களுக்கு ஸ்கூல்ல படிக்கிற ஒரு சின்ன பையனும் இருக்கான். இவங்க மூணு பேரும் ஒரு வீட்டுல ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் ரித்திகா சிங் தன்னோட பையனை ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. வர்ற வழியில வெங்கடாபுரம் பங்களாங்கிற ஒரு பங்களாவை ரித்திகா சிங் பாக்குறாங்க. அந்த பங்களா ரித்திகா சிங்குக்கு ரொம்ப பிடிச்சு போனதுனால அந்த பங்களாவை அவங்களோட போன்ல போட்டோவும் எடுக்கிறாங்க. இந்த சமயத்துல ரித்திகா சிங்கோட பையனுக்கு ஒரு மோதிரம் கிடைக்குது. அந்த மோதிரத்தை எடுத்து அதை வீட்டுக்கும் கொண்டு வந்துருதான். அந்த மோதிரம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரித்திகா சிங்குக்கு நிறைய அமானுஷ்ய சம்பவங்கள் நடக்க ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் ரித்திகா சிங் அந்த வெங்கடாபுரம் பங்களாவை பத்தி விசாரிக்க போயிட்டு வரும்போது ஒரு ஆக்சிடென்ட்டும் ஆகிறது. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டு குணமாகி வீட்டுக்கு போகும்போது ஸ்ரீகாந்த் தன்னோட ஒய்ஃப் ஆசைப்பட்ட அந்த வெங்கடாபுரம் பங்களாவை விலைக்கு வாங்கி அந்த பங்களாவுக்கு ரித்திகாவை சர்ப்ரைஸா கூட்டு போறாரு. அந்த பங்களாவுக்கு போனதுக்கு அப்புறம் ரித்திகா சிங் இன்னும் பயங்கரமான அமானுஷ்ய சம்பவங்கள்லாம் பேஸ் பண்றாங்க. எதனால ரித்திகா சிங்க்கு மட்டும் அமானுஷ்ய சம்பவங்கள்லாம் நடக்குது, அந்த பங்களால நடந்தது என்ன, அந்த பங்களா யாரோடது, ரித்திகா சிங்கோட பிளாஷ்பேக் ஸ்டோரி என்ன, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை மிரிட்டிகா சந்தோஷினி டைரக்ட் பண்ணிருக்காங்க. இந்த படத்துல ரித்திகா சிங், ஸ்ரீகாந்த், சுப்ராஜ், உத்தேஜ் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், இந்த படத்தோட ஸ்டோரி நார்மலான ஹாரர் த்ரில்லர் மூவிக்கான ஸ்டோரியா இருந்தாலும் அதை ஸ்கிரீன் பிளேல அடுத்து என்ன நடக்கும்னு நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி பார்க்குற அளவுக்கு இருக்கு. எல்லா ஹாரர் படத்துலயும் ஹாரர் சீன் வரும்போது கருப்பாவோ இல்ல வெள்ளையாவோ ஒரு உருவத்தை காட்டுவாங்க. பட் இந்த படத்துல ஹாரர் சீனை ஒரு மிஸ்ட்ரி மாதிரியே படத்தோட லாஸ்ட் வரை கொண்டு போயிருக்காங்க. அது இந்த படத்துக்கு ரொம்ப பெரிய பிளஸ்ஸா இருக்கு. படத்தோட கதாநாயகியான ரித்திகா சிங் ரொம்ப நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. அதுலயும் பிளாஷ்பேக்ல வர அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப தரமா இருக்கு. ரித்திகாவோட ஹஸ்பண்டா நடிச்ச ஸ்ரீகாந்துக்கு இந்த படத்துல ஒரு முக்கியமான ரோல் இல்லாட்டாலும் அவருக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை அவர் நீட்டா பண்ணிருக்காரு. ரித்திகா மற்றும் ஸ்ரீகாந்தோட பையனா நடிச்ச அந்த சின்ன பையனும் ரொம்ப சூப்பரா நடிச்சிருக்கான். படத்துல கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி உள்ள ட்விஸ்ட் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கு. படத்தோட சினிமாட்டோகிராஃபியும் பிஜிஎமும் ஓகேவா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்துல உள்ள சிஜி ஒர்க் சுத்தமா சரியில்லை. படத்துல உள்ள ஒரு சில சீன்ஸ் இன்கம்ப்ளீட்டா இருக்கு. படத்தோட கிளைமேக்ஸ்ல ரித்திகா ஃபைட் பண்ற மாதிரி ஒரு சண்டை காட்சி வரும். அதெல்லாம் ரித்திகா சிங்க்கு சுத்தமாவே செட் ஆகல. அதே மாதிரி ரித்திகா சிங்க்கு மட்டும் வீட்டுல நிறைய எதிர்பாராத அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்துட்டே இருக்கும். இதை ரித்திகா சிங் ஸ்ரீகாந்த் கிட்ட ஷேர் பண்ணவே மாட்டாங்க. இதெல்லாம் எனக்கு மைனஸா தோணுச்சு. படத்துல சில லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு டீசென்டான ஹாரர் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.